வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் கோட்டு சூட்டில் வலம் வந்த நம்ம சிபி வந்து இப்போ விவசாயியாக வந்து களம் இறங்கி பண்ணையில் வந்து வேலை பார்க்குறாங்க. அதோட வந்து மாட்டு தொழுவத்துலேயும் வந்து சுத்தம் செய்ய வேலை எல்லாத்துலேயும் வந்து களை கட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மம்பட்டியை பிடிச்சி வந்து அதை தண்ணி அடிக்க வேலை இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிறாங்க. மனசு குளிருது நம்ம சிவதான ஐயாவுக்கு. இந்த சிபியின் வந்து சரியான வாரிசு இல்லை ஜனகம்மாவுக்குன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்லையே இந்த 2-3 நாளில் நல்லாவே வந்து மாறிட்டார் போல் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மனசு குளிர்ந்து நம்ம ஜனகம்மாவுக்கு ஃபோனை போட்டு, இந்த பாருங்கம்மா நான் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டேன், உங்கள் பையன் பேரை நல்லா தான் வந்து வேலைப்பாடு கற்றுக்கிட்டான், அதனால இனி அவனுக்கு விவசாயியின் கஷ்டம் வந்து தெரிய வந்துச்சுட்டு அந்த மூலப்பொருட்களை உங்களுக்கே நாங்கள் தாரோம் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம ஜனகாமா வந்து ஒன்னால் ஏற்பட்ட பிரச்சனை சிபி நீ தான் சரி பண்ணணும், சிவதான ஐயாக்கு காலில் விழுவியோ கையில் விழுவியோ அவர் நம்ம கம்பெனிக்கு மூலப்பொருட்கள் அவரோட ப்ராடக்டாக தான் இருக்கும், அவர் இயற்கை விவசாயத்தில் பண்ணுது, அதனால தான் இதுக்கு நம்ம ஜனகமாவோட இந்த ஜனகா ஃபுட்டுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. நீ இது தெரியாமல் அவர்கிட்ட எடுத்தோம் கவுத்தோன்னு நீ முடிவெடுத்தது உன்னோட தப்பு. நீ வந்து போய் அங்கே போய் இந்த கம்பெனிக்கு அந்த மூலப்பொருளை வந்து அவரை தர வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு வந்து அனுப்ப நேரம் அங்கே போய் வந்து நம்ம சிபியை வந்து பார்த்த உடனே இவன் சரிப்படாது, இந்த இவனை எனக்கு பொருளை இவன் தொட கூட அனுமதி இல்லை அப்படின்னு வந்து விரட்டி அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ் வந்து ஐயா எங்களுக்கும் உங்களை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து இவருக்கு ஏன் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, வாய்ப்பு கொடுக்காமலே துரத்தி அடிக்கக்கூடாதுல்ல, இவர் இயற்கை விவசாயத்தை கற்றுக்கிடுவார், இவருக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த வேலையை 3 நாளைக்குள்ளே செய்வார் அப்படின்னு வந்து டீலிங் போன நேரம் 3 நாளைக்குள்ளே இவன் நல்லா பண்ணாட்டா 3 நாளைக்குள்ளே கூலியை மட்டும் கொடுத்துட்டு இவனை நான் திருப்பி அனுப்பிடுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பரவாயில்லையா அது வரைக்கும் இவர் உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிடட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சிபி வந்து விவசாயியாக களம் இறங்குறாங்க. முத வேலையாக மாட்டு தொழுவில் போய் வந்து மாட்டு சாணிகளை அள்ளி சுத்தம் படுத்து அப்படின்னு வந்து நம்ம சிவதான ஐயா சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன மாட்டு எருவையா, நான் இது வரைக்கும் என் கையால் தொட்டது கிடையாது, நான் இப்போ இந்த வாடையில் எப்படி போக போகிறேன் அப்படின்னு வந்து மூக்க சுழிச்சிட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பழகிடுச்சு நம்ம சிவிக்கு, சரி இதை வந்து சுத்தம் செய்யலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுத்தம் செய்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா மம்பட்டியை பிடிச்சி வந்து விவசாயத்தில் இறங்கு அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வயலுக்கு நீர் பாய்ச்சது அப்படிப்பட்ட வேலைகளை உழுக்கெடுக்கிறாங்க. என்னடா பண்ணுற அப்படின்னு வந்து அடியை வந்து நம்ம சிவி வந்து வாங்கிக்கிறாங்க சிவதானு கையால். ஒரு கட்டத்தில் இவர் எது டார்ச்சர் கொடுத்தாலும் ஓகே, அது நம்ம நல்லபடியாக வந்து பண்ணி அந்த இழந்த வாய்ப்பை வந்து இவர் தந்துட்டா போதும், இல்லைன்னா நம்ம ஜனகம்மா நம்மளை தொலைச்சி புடுவாங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லதுக்கெல்லாம் வந்து தலையாட்டி நம்ம சிபியை வந்து நல்ல ஆளாக வந்து மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தா ஒரு விவசாயிக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கா, இது தெரியாமல் நான் அந்த மனுஷன்கிட்ட வாயை விட்டது தப்பு தான். அப்போ தான் இந்த பொருட்களுக்கு இவ்வளோ விலையை மூலப்பொருளுக்கு கேட்கறதுல தப்பே இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வருதா, நான் நெல் அதெல்லாம் எங்கேருந்து இவ்வளோ கஷ்டம்னு ஒன்று நான் பட்டதே இல்லை, ஆனால் விவசாயிக்கு தான் கஷ்டத்தை விட அருமை தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல விவசாயியின் கஷ்டத்தை உணர ஆரம்பித்த சிபியாட்டு மாறிடுறாங்க. நம்ம சிவதானு ஐயா பார்க்குறாங்க, பரவாயில்லையே ஜனகமா கரெக்டான வாரிசெல்லாம் தேர்ந்தெடுத்துறாங்க. 3 நாளைக்குள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்து விவசாயத்தில் வந்து பரவாயில்ல கால் பதிச்சு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டான். தம்பி வந்து நல்ல பையன்தான், ஆனால் கொஞ்சம் முன்கோபி, எதையும் எடுத்தங்கவுத்தோன்னு வந்து முடிவெடுக்குது, அதுதான் இவனோட கெட்ட பழக்கம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு நான் இப்போவே ஜனகாமாவுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஜனகாமாவுக்கு கால் பண்ணி, உங்கள் வாரிசு நீங்கள் நல்லா தான் அம்மா நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, நல்லாவே வந்து தம்பி பண்ணுறாப்புல, இந்த டீலிங் உங்களுக்கே நாங்கள் தருவோம், இவருக்கு விவசாயியோட கஷ்டத்தை நாங்கள் உங்கள் பேரனுக்கு புரிய வச்சுட்டேமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஜனகம்மா கேட்டு சந்தோஷப்படுறாங்கங்க.